கண்டென்ட் ராஜா வந்துவிட்டார். சர்ச்சைகளை அள்ளி விடப் போகிறார். என்ன நடந்தது பார்க்கலாம். கடந்த ஆண்டுகளில் தமிழகத்தில் பாஜகவின் வீழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக கருதப்பட்ட H Raja தான் அந்த கண்டென்ட் ராஜா. வாயை திறந்தாலே இவர் பேசும் அனைத்தும் இவரது கட்சிக்கே ஆப்பு என்பதை மிக தாமதமாக புரிந்து கொண்ட மத்திய பாஜக ஒரு வழியாக இவர் இனிமே பொது வழியில் பேசவே கூடாது என வாயை கட்டி போட்டது. கட்சியும் கொஞ்சம் வளர்ந்தது. நடந்து முடிந்த தேர்தலில் பாஜகவின் தமிழக ஓட்டு சதவிகிதம் நன்றாக ஏறியது. இப்போது மீண்டும் H Raja உள்ளே மாஸ் என்ட்ரி போட்டுவிட்டார். ஆம், அவர்தான் இப்போது தமிழக பாஜகவின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர். அடுத்த 3 மாதத்தில் என்னெல்லாம் நடக்கப் போகுது என பார்க்க முக்கியமாக எதிர்க்கட்சிகள் காத்து கொண்டிருக்கின்றன. தனது சர்ச்சைக்குரிய பேச்சுகளை பேசி தனது கட்சியின் வளர்ச்சியை முறித்து எதிர்க்கட்சிகளுக்கு வழக்கம் போல் நன்மை செய்வாரா விரைவில் தெரிந்துவிடும். அண்மையில் தமிழக பாஜகவின் தலைவர் Annamalai அவர்கள் லண்டனுக்கு அரசியல் குறித்த மேற்படிப்பு சம்பந்தமாக சென்றுள்ளார். திரும்ப வர 3 மாதம் ஆகும். இந்த காலகட்டத்தில் கட்சியை வழிநடத்த முக்கிய முடிவுகளை எடுக்க அமைக்கப்பட்டதுதான் இந்த ஒருங்கிணைப்பு குழு அமைப்பு. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரம்மாண்ட விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் H Raja, இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், நடிகை கஸ்தூரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த H Raja பேசும்போது, அமைச்சர் ponmudi அவரது துறையை கண்காணிப்பதற்கு வக்கற்ற திறமையற்ற ஒருவர் என்று கூறினார். மாணவர்கள் எத்தனை மொழி வேண்டுமானாலும் படிக்கட்டும், அதை தடுப்பதற்கு நீங்கள் யார்? ஒரு மொழியை படிக்கக்கூடாது என தடுப்பதும் திணிப்பு தானே என பாஜகவின் H Raja கேள்வி எழுப்பியுள்ளார். கும்பகோணத்தில் செய்தியாளர்களை சந்தித்த H Raja பேசுகையில், என்ன மொழிக் கொள்கை வேண்டும் என்பதை படிக்கும் மாணவர்களும் அவர்களுடைய அப்பா அம்மாவும் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் அமலாக்கத்துறை வழக்கில் இருக்கிற ponmudi அதை சொல்லக்கூடாது. திராவிடம் என்றாலே ஊழல் கொள்ளை. ponmudi மந்திரியாக இருப்பதற்கே அருகதை இல்லாதவர். நான் ponmudi யை பார்த்து கேட்கிறேன், தமிழகத்தில் 294 இன்ஜினியரிங் காலேஜில் 980 ஆசிரியர்கள் ஆதார் கார்டை போலியாக கொடுத்து சேர்த்துள்ளார்கள். அந்த துறையை கண்காணிப்பதற்கு வக்கற்ற திறமையற்றவராக ponmudi உள்ளார். நீங்கள் யார் எந்த மொழியை படிக்க வேண்டும் என டிசைட் பண்ண?
ponmudi க்கு முதுகெலும்பு இருந்தால் சமஸ்கிருதம் இந்தி சொல்லிக் கொடுக்கும் வேளச்சேரியில் இருக்கும் சன்ஷைன் பள்ளியை முதலில் இழுத்து மூடுங்கள். அவர் சொன்ன அந்த பள்ளி தமிழக முதல்வரின் குடும்பத்தை சார்ந்தவர்களின் பள்ளிக்கூடம் என சொல்லப்படுகிறது. உங்கள் தலைவர் கலைஞர் கொண்டு வந்ததுதானே சமச்சீர் கல்வி. அந்த பள்ளியில் சமச்சீர் கல்வியை கொடுக்க மாட்டீர்களா? அப்பொழுது நீங்களே கலைஞரை மதிக்கவில்லை என்றுதானே அர்த்தம். உங்களை போன்ற வேஷதாரிகள் திமுக தலைவர்கள் நடத்தும் CBSE பள்ளிகளின் முன்னாடி போராட்டம் நடக்கும். முதலில் அதை சமச்சீர் கல்வியாகவும் மாற்றுங்கள். இல்லை என்றால் எதுவும் பேசாதீர்கள். மாணவர்கள் எத்தனை மொழி வேண்டுமானாலும் படிக்கட்டும். அதை தடுப்பதற்கு நீங்கள் யார்? ஒரு மொழியை படிக்கக்கூடாது என தடுப்பதும் திணிப்பு தானே என்றார். இது சும்மா ட்ரெய்லர் தான், இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நான் சர்ச்சையா பேச ஆரம்பிச்சா அவ்வளோதான் என H Raja பழையது போல் தனக்கும் தனது கட்சிக்கும் ஆப்பு அடிப்பாரா, இல்லை கற்ற பாடங்களின் அடிப்படையில் ஒழுங்காக பேசுவாரா? காத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.